1968லேயே நான் மெட்ராஸ்க்கு வந்துட்டேன். ஆனால் 1983 வரைக்கும் இங்கே இருக்கிற காஞ்சிபுரத்துக்கு போய் நான் பரமாச்சாரியை பார்த்ததில்லை. அதுக்கு ஒரு டைமிங் இருக்கும். பருவத்தாலன்றி பழா, அதுக்கு ஒரு டைம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணம் வந்ததில்லை. அப்போ அந்த பரணிதரன் எழுதி அதை படித்த உடனே எனக்கு இன்னும் ஒரு அர்ஜ், அவரை பார்க்கணும் கொல்லணுங்கிற ஒரு எண்ணம் வந்தது. இப்போ 1983 சரி காஞ்சி பெரியவர் எங்கே இருக்கார் பாரு, அவரை போய் பார்த்துடலான்னு நான் ஒரு ஒய்ஃப் இருந்தாங்க, ஒரு சன் ஒரு டாக்டர் இருந்தாங்க. காரை போட்டுட்டு அவர் கர்னூலில் இருக்காருனாங்க. சரி இங்கேருந்து கர்னூலுக்கு டிரைவ் பண்ணின்னு போனேன் நான். அப்போது ஒரு பருத்தி மேல் குடோனில் எங்கேயோ உட்காந்துருந்தார், இருட்டிடுச்சு. அதனால் அதுக்கு மேலே பார்க்க முடியாதுன்ட்டாங்க. சரி அங்கேருந்து காரை போட்டுன்னு மந்திராலயம் போனேன். அதுக்கப்புறம் மெட்ராஸ் வந்தேன். நான் ஜெயின் காலேஜில் வாத்தியார் இருந்தேன். I use to teach இந்த evening college management. Balasubramaniam principal இருந்தார். அப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்க, காஞ்சி பரமாச்சாரியார் சித்தூர்கிட்ட இருக்காரு, நாங்கெல்லாம் போகிறோம், நீங்களும் வாங்கன்னாங்க. ஸோ ரெண்டாவது தடவை நான் காஞ்சி பெரியவர்கிட்ட போகிறேன். என்னுடைய அதிர்ஷ்டம், என் கூட வந்தவங்கெல்லாம் அங்கே வெளியே நிற்கிறாங்க. பரமாச்சாரியார் அந்த பல்லக்கில் மேனா அதுக்குள்ளே உக்காந்துருக்கார். நான் அவர்கிட்ட போய் முட்டி போட்டு இப்படி கை வச்சுன்னு நீ உட்காடுறேன். அவர் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டார். இப்போ நான் சொன்னேன், நான் ஒரு ஐயப்பன் கோயில் கட்டியிருக்கேன், அந்த கோயிலுக்கு நிறைய ஜனங்க வரணும், அவங்க கும்பிட்டதெல்லாம் நடக்கணும்னு. ஆ ஆ இன்னொரு தடவை சொல்லு அப்படின்னு 3 தடவை சொல்ல சொல்லி எப்படின்னாரு. இன்னும் என்ன வேணும்னாரு. நான் சொன்னேன், நான் உங்களை என்றைக்கும் மறக்காமல் இருக்கணும். இன்னொரு 3 தடவை நான் உங்களை என்றைக்கும் மறக்காமல் இருக்கணும்னு. அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணார். இப்படி தான் நாங்கள் 2 பேரும் ஒன்றானோம். அவர்கிட்ட வரம் வாங்கினாங்க. அன்னைக்கு வாங்கின வரம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 1984 வாங்கின வரம். அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் உடம்போட இருந்தாலையும் உடம்போட இல்லைனாலும் என் கூடயே தான் இருக்கார். நான் கைலாசத்துக்கு போனால் அங்கே வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணுறாரு. நான் நேபாளில் காட்மண்டுல தங்கியிருந்தா நான் தங்கியிருக்க ஹோட்டல் ரூமுக்கு வெடிகால 4 மணிக்கு வராரு. காசிக்கு போனால் அங்கே 3 மணிக்கு அங்கே தண்ணி சொட்ட சொட்ட வந்து நின்று தரிசனம் கொடுத்துருக்கார். ஸோ என் மகான் யாராவது தப்பி தவறி உருப்பிடுவானான்னு பார்த்துன்னே இருக்காங்க. நீ மாத்திரம் உருப்பிடுவேன்னு தெரிஞ்சால் அவனை தலை மேலே தாங்குவான். இதுதான் மகான்களுக்கு உள்ள கருணை, பரம கருணை.